இந்த AI அப்படிங்கிற வேர்ட்ஸ் வந்து நம்ம வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் கலந்துருக்கு. ஸோ கட்டாயம் நம்ம AI அப்படிங்கிற வார்த்தையை பற்றி நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய கட்டாயம் நம்ம எல்லாருக்குமே இருக்குது. அப்படின்னா ஏஐனா என்ன அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். AI அப்படிங்கிறது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது செயற்கை நுண்ணறிவு. இந்த செயற்கை நுண்ணறிவு அப்படின்னு சொல்லப்படுற இந்த விஷயம் எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு, எப்போது ஆரம்பிக்கப்பட்டது, இன்றைய வளர்ச்சி அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம மேலும் சில விஷயங்களை பார்க்கலாம். 1950இல் ஏலன் டூரிங் அப்படின்னு சொல்லப்படுற ஒருத்தர் தான் இயந்திரங்களுக்கு செயற்கை நுண்ணறிவு இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணுறாரு. உதாரணமாக சொன்னால் எந்திரன் மூவி பார்த்த எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம சிட்டிக்கு ரஜினி சார் கொடுப்பாரு பாருங்க, தானாக யோசிக்க பழகிறதுக்கு அந்த மெத்தட் தான். ஆனால் இந்த கொள்கை அவருக்கு அக்காலகட்டத்தில் பொருளாதார மூலாதாரம் இல்லாதனால கைவிட்டார். அதற்கு பிறகு 1956ஆம் ஆண்டு ஜான் மேக்கர்த்தி அப்படிங்கிறவர் தான் இந்த கொள்கையை சரியான ஒரு கோட்பாட்டு கோடு அடிப்படையில் கொண்டு வந்து AI அப்படிங்கிற பெயரையும் முன்னிட்டார். அவர் அந்த AI பெயரிட்ட முன்னிட்டு அதற்கு கொடுக்க விளக்கப்பட்ட பெயர் என்னன்னு சொன்னால் கலப்பட புத்தி உணர்வு அப்படின்னு சொல்லி அதற்கு ஒரு பெயரையும் வைத்தார். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிற உண்மையான விரிவு விளக்கம் தமிழில் என்னன்னு சொன்னால் கலப்பட புத்தி உணர்வு, செயற்கை நுண்ணறிவு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இவர் இதை கண்டுபிடிச்சி இந்த கொள்கையை சரியான முறையில் வழிநடத்தி 1970 கால பகுதிகளில் செஸ் விளையாட்டு, டிரான்ஸ்லேட்னு சொன்னால் நம்ம இன்றைக்கி தெரியும், கூகுளில் டிரான்ஸ்லேட்ங்கிற ஒரு பேஜ் இருக்குது, சரியா? அந்த விஷயத்துக்கெல்லாம் பயன்படுத்தினது ஏஐ அந்த காலப்பகுதியில் தான். ஆனாலும் அதன் வளர்ச்சி அப்போ அது வெற்றி காணவில்லை. அதற்கு பிறகு 2010ஆம் ஆண்டு பிக் டேட்டா GPU அப்படின்னு சொல்லப்படுற மக்கள் மத்தியில் புழக்கப்படுற சகல விஷயங்களுக்கும் இந்த ஏஐயை பயன்படுத்தினாங்க. உதாரணத்துக்காக மக்கள் ஃபோனில் யூஸ் பண்ணுற டேட்டாவில் தொடக்கம், GPRS network தொடக்கம், எல்லாத்துக்கும் இந்த AI அப்படிங்கிற செயற்கையாகவே அது மனிதர்களுடைய பொறுப்போடு சேர்த்து செயற்கையாக இணைந்து தன்னுடைய விஷயங்களை சொல்லக்கூடிய தன்மைக்கு கொடுத்தாங்க. ஆனாலும் அதன் வளர்ச்சி அப்பையும் என்ன செய்யலை, ஒரு சாதாரண பங்கைத்தான் வகித்து கொண்டிருந்துச்சு. மக்கள் மத்தியில் அதுக்கான எந்த ஒரு ஒரு ஸ்பெஷாலிட்டியும் இருக்கலை. ஆனால் 2020 பிறகு வந்த ஒவ்வொரு விஷயத்திலையும் AI அப்படிங்கிற விஷயம் முக்கியத்துவமாக மாறுனுச்சு. உதாரணமாக டிவி, ஃபோன், இன்டர்நெட் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்துலையும் இந்த என்டர்டெயின்மெண்ட் எதெல்லாம் இருக்கோ அந்த என்டர்டெயின்மெண்ட்டில் இருக்க அவ்வளோ விஷயத்துலையும் இந்த AI அப்படின்னு சொல்லப்படுற செயற்கை நுண்ணறிவை புகுத்துனாங்க. அந்த செயற்கை நுண்ணறிவை புகுத்த காரணம் என்னன்னு சொன்னால் மனிதனுடைய வேலைப்பாடை குறைப்பதற்காகத்தான். ஏன்னு சொன்னால் மனிதனால் சில விஷயங்களை தன்னிச்சு செய்ய முடியாத நேரங்களில் அவன் உடனே இந்த செயற்கை நுண்ணறிவை படுத்தி செய்து கொள்வதுக்காகத்தான். இன்றைக்கி உதாரணமாக சொன்னால் ஃபோனில் கூட நம்ம ஒரு ஃபோட்டோ அனிமேஷன் பண்ணித்தா அப்படின்னு சொல்லி ஒரு எஃப்ல சொன்னோம்னு சொன்னால் அது உடனே அனிமேஷன் பண்ணி தருது. ஒரு ரிங்கிங் டோன் எனக்கு செஞ்சுத்தா அப்படின்னு சொன்னால் ரிங்கிங் டோன் செஞ்சு தருது. சரியா? யூடியூப்பில் போயிட்டு எனக்கு இந்த விஷயத்தை சர்ச் பண்ணித்தா அப்படின்னு சொன்னால் சர்ச் பண்ணி தருது. இதைத்தான் AI அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரியா? இப்படியான AI வளர்ச்சியானது அசுரவேகம் கண்டது இந்த நூற்றாண்டில் தான். ஆனால் இந்த 2025ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஏஐன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான வளர்ச்சி பக்கத்தில் போய்கிட்டு இருக்கு. எப்படின்னு சொன்னால், மனிதர்களுடைய சாதாரண ஃபோன், மனிதர்களுடைய சாதாரண ஒவ்வொரு விஷயங்கள் பயன்படுத்துகிற எல்லா எலக்ட்ரிக்கல் பார்ட்ஸ்லையுமே கூட இந்த AI தொழில்நுட்பத்தை விஞ்ஞானிகள் புகுத்தினாங்க. ஏன்னு சொன்னால் இது மனித வாழ்க்கையில் கட்டாயம் இருக்கணும் அப்படிங்கிறது. ஆனால் இதனுடைய பாதிப்பை பற்றி யாரும் இன்ன வரைக்கும் யோசிக்கலை. நம்ம அதை அடுத்த வீடியோவில் பற்றி பார்ப்போம். இந்த வீடியோவில் AI அப்படின்னா என்னன்னு மாத்திரம் நம்ம தெரிஞ்சுக்கொள்வோம். AI என்ன அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு ஏற்கனவே விளக்கமாக சொல்லிட்டேன். AI அப்படிங்கிறது வந்து செயற்கை நுண்ணறிவு. ஸோ செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிறது மனித என்னென்னு விளக்கமாக சொன்னால் மனிதன் போல சிந்தித்து செயற்படக்கூடிய அறிவை தான் செயற்கை அறிவு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த செயற்கை அறிவை தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்னு சொல்கிற AI அப்படிங்கிற லோகோவுக்கு அவங்க கொண்டு வந்திருக்காங்க. வீடியோ பார்த்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இனி வார அடுத்தடுத்த வீடியோக்களில் இது மாதிரி நிறைய என்டர்டெயின்மெண்ட்களுக்காக தேவைப்படுற விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கட்டாயம் பாருங்கள்.